கண்ணே வாழ்க வாழ்க. கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, கண்ணாளம் கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளம், கண்ணாளோ கண்ணாளோ பூங்கொடிக்கு கண்ணாளோ, பூங்கொடிக்கு கண்ணாளோ. பொந்தாலி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? உரிமைக்காக ஒத்து முடிச்சு, உரிமைக்காக ஒத்து முடிச்சு, அடியே உறவுக்காக ரெண்டா முடிச்சு, ஊருக்காக மூணா முடிச்சு, முடிச்சு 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 முடிச்சு. பொந்தாளி பொண்ணுக்கு எதுக்கு எதுக்கு மூணு மூடி போடுவது எதுக்கு? யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோடி ஓ திமிருக்கு அரச, ஓ திமிருக்கு அரச. ஈக்கி போல் நிலவடிக்கு இந்திரனார் பந்தடிக்கு அந்த பந்தி தீர்த்தடிப்பவனோ சொல்லு. சந்தன பொட்டழகை சாஞ்ச நடை அழகை வெள்ளி வேட்டி கட்டியவனோ சொல்லு. யாரோ யாரோடி உன்னோட புருஷன், யாரோ யாரோ.
சரி, வணக்கம். ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க. இன்றைக்கு உங்களுக்கு வெட்டிங் முடிஞ்சிருக்கு, ஓகேயா? இனி வந்து பிரிஞ்சிருக்க கூடாது, ரெண்டு பேரும் அழகாக சேர்ந்து தான் இருக்கணும், ஓகேயா? சரி, அண்ணன் சரியான உயரமாக இருக்கிறார். உங்களை கவர் பண்ணினா அண்ணன் தலை மறையுது. ஸோ நான் நல்லா தூரம் நின்று தான் எடுக்கணும் போல. சரி, ஓகே. லவன் சாந்தனா அண்ணா, லவன் சாந்தனாக்கு இன்றைக்கு சன்னதியில் வெட்டிங் முடிஞ்சு இங்கே வந்து நீங்கள் உங்களோட கொண்டாட்டத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறீங்க என்று சொல்லி தங்களால் யாரோ ஒருத்தங்க வர முடியலையாம். ஸோ இந்த கிஃப்ட்டை எங்கட சார்பாக கொண்டு கொடுத்துட்றீங்களான்னு கேட்டிருக்காங்க. சரி, நாங்கள் வந்திருக்கோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரிலேருந்து வந்திருக்கோம். இதை கொஞ்சம் சர்ப்ரைஸாக கொடுங்கன்னு சொல்லி எங்களை அனுப்பியிருக்கிறாங்க. சரியா? லவன் சந்தனாக்கு இன்றைக்கு திருமணம் நடந்திருக்குன்னு சொல்லி அழகாக இந்த ஃபஸ்ட்டுக்கு ஒரு கிஃப்ட்டை கொடுத்துட்டு மிச்சம் யார் அனுப்பியிருக்குன்றதை கண்டுபிடிப்போம். ஓகே, ரைட், கொடுங்க. உங்களை வீடு தேடி ஒரு அழகான பிள்ளையாரோட சேர்த்து 50,000 ரூபா காசோட அவர் வீடு தேடி வந்திருக்கிறார். ஓகேயா? சரி, அதை வச்சிருங்க பக்கத்தில்.
சரி, இப்போ இதெல்லாம் இந்த கிஃப்ட்டை 50,000 ரூபா காசோடு சொட்டு பிள்ளையார் சிலையும் சேர்த்து இதெல்லாம் அனுப்பின அன்பான அந்த அன்பு உள்ளங்கள் யாராக இருக்கும்? இன்றைய வெடிங்க பக்கத்தில் இருந்து பார்க்கலையா, சரியா கவலையாக இருக்காம் சொல்லி ஆசை ஆசையாக இதை அனுப்பியிருக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். யார் அனுப்பியிருப்பா? சரி, ரெண்டு பேரில் யார்? சரி, ஒரு ஆள் கதைச்சா தானே தெரியும். பின்னுக்கு இருக்கிற ஆக்களெல்லாம் எனக்கு ஏச போகிறாங்க, என்ன எவ்வளோ லேட் ஆகுறாங்கன்னு சொல்லி. அப்படி யோசிக்காத அளவுக்கு நீங்கள் எனக்கு பதில் அளிச்சீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். யாரு? No idea. ஒருவேளை இது மாப்பிள்ளை சைட்டாக இருந்தால் யாராக இருக்கும்னு நினைக்கிறீங்க? ரெண்டு பேரும் சைடு நான் ஏன் சொல்ல மாட்டேன் யார சைடுன்னு. ஸோ இன்றைய நாள் உங்களோட வெட்டிங்கை ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. பக்கத்தில் யாரோ வரலை. அதாவது உங்களோட சொந்தங்களில் யாரோ நெருங்கிய உறவுகளில் யாரோ ஒருத்தங்க வரலை என்று நீங்கள் யோசிச்சீங்கன்னா நீங்கள் கண்டுபிடிப்பீங்க யாருன்னு. பொம்பளை சைடுண்டா யாருமே இல்லையா? நீங்கள் தானே லவன் சாந்தனா. அப்போ யார் உங்களுக்கு வெளிநாட்டிலேருந்து யாரும் வராமல் நிற்கிறது இன்றைய ஃபங்க்ஷனுக்கு? சரி, அவங்கள சார்பாக பக்கத்தில் இருந்து இந்த வெட்டிங் கோலத்தை நாங்கள் பார்க்க முடியல, இந்த திருமண கோலத்தை பார்க்க முடியாட்டியும் தங்களோட சார்பாக இந்த மாலையை தாங்கள் நிற்கிறதா நினச்சி இந்த மாலையை நீங்கள் மாற்றி கொள்ளணுமான்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அப்படி என்ன இது யாரோ நெருங்கிய உறவுகள் தான் இருக்கிறீங்க, நீங்கள் மறந்துடாதீங்க. வடிவ யோசிச்சு கொண்டு போடுங்க. ரைட், போட்டு பாருங்க. தங்களோட மாலைகளும் உங்களோட தோள்களில் விழ வேணும்னு சொல்லி ஆசைப்பட்டவையாம். தாங்கள் தான் வந்து நின்று போடணும்னு ஆசைப்பட்டவையாம். ஆனால் உங்களோட கைகளாலே இதை போட்டுக்கொள்ளுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ நான் நினைக்கிறேன் நல்ல நெருங்கிய உறவுகள், நீங்கள் அவங்கள மிஸ் பண்ணுறீங்க, நீங்களும் மிஸ் பண்ணுறீங்கன்னு நினைக்கிறேன். அவங்கள பேரை சொன்னால் தான் நீங்கள் அடே இவங்களான்னு சொல்லி யோசிக்கக்கூடிய இருக்கும். ஆனால் நீங்கள் நெருங்கிய உறவுகள் என்றே சொல்லிட்டேன். இரத்த உறவுகள் யாரோ ஒருத்தங்க ஆம்பளை சைடாகவும் இருக்கலாம், பொம்பளை சைடாகவும் இருக்கலாம். ஒரு ஆள் சொன்னால் ஒரு ஆள் கதைக்க மாட்டேங்கிறது தான் நான் யாரையும் சொல்லலை. சரி, அடுத்த பார்த்துருவோம் அடுத்த கிஃப்ட்டை. ரைட், இதை பிடிங்க. ரைட், திருமண நல் வாழ்த்துக்கள் லவன் சாந்தனா. இருமணம் இணைந்திடும் பொன்னாளாம் பொன்னாளாம் நன்னாளில் திருமண பந்தத்தில் இணைகின்ற உங்களது இல்லறம் சிறப்படைந்து வாழ நாம் வாழ்த்துகின்றோம். குரோதி வருடத்தில் ஆவணி மாதத்தில் சுபவேளை நிச்சயித்து கண்ணிய வாழ்வு கண்டு வரப்பிரசாதங்கள் பெற்று வாழ நாம் வாழ்த்துகின்றோம். அன்பெனும் குடைபிடித்து மண்ணின் மனம் மாறாமல் அக்கா அத்தான் ஞாபகம் வருதா யாருன்னு? அக்கா அத்தான் இருவரும் அன்போடு மகிழ்ச்சியாக இருவரும் ஒருவராய் நாம் வாழ்த்துகின்றோம். யாரு தெரியாதா? சரி, வாழ்த்துவோர் வந்து பிரித்திகா, அஷிகா மற்றும் உதயன் குடும்பம். யாரு?
உங்களோட சைட்டா? ஐயையோ, இவ்வளோ நேரம் யார் யாருன்னு மண்டையை சொரிஞ்சு கொண்டு வந்தீங்களா? சரி, யாரு இவங்க? நான் நெருங்கிய உறவுகள், அக்கா அத்தான் என்று நான் கவிதையில் வாசிக்கும் போதே நான் யோசிச்சேன் நீங்கள் கண்டுபிடிப்பீங்கன்னு சொல்லி நான் கண்டுபிடிக்கல. யார் இவங்க? Thank you சொல்கிறத விட்டு யாருன்னு சொல்லிடுங்க. சர்ப்ரைஸ் ஆகிட்டீங்களா? சந்தோஷமா? அவங்க பக்கத்தில் இல்லையா இன்றைக்கு? உங்களை பார்க்குற இந்த திருமண அழகான இந்த திருமண கோலத்தில் உங்களை பார்க்க முடியலையான்னு சொல்லி ரொம்ப ரொம்ப ஃபீல் பண்ணி ஒரு கிழமைக்கே முதல்ல எல்லாம் ஆர்டர் பண்ணி இதை கொண்டு கொடுத்துருங்க எங்களை சார்பான்னு சொல்லி அனுப்பியிருக்காங்க. சந்தோஷமா? எவ்வளோ சந்தோஷம்? இந்த சந்தோஷத்தை உங்களோட வாயில வர்ற அந்த சிரிப்பிலே தெரியுது அவ்வளோ சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லி. சரி, இதே மாதிரி எப்போவுமே உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் சந்தோஷமா இருக்கணும்னு சொல்லி அவங்க வாழ்த்தியிருக்காங்க. ஆனால் பட் என்னென்னா அவங்க பக்கத்தில் இல்லை, இந்த திருமண கோலத்தில் வந்து பார்க்க முடியலன்னு சரி ரொம்ப மிஸ் பண்ணுறாங்க. உங்கள் மேலே பிள்ளையே இல்லைன்னு சொல்லுங்கள். இன்றைய நாளில் நிறைய யோசனைகள், நிறைய பேரை பார்க்கணும், நிறைய பேரை கவனிக்கணும், அந்த சிந்தனையில் இருக்கிறபடியாக இன்றைய நாளில் எல்லாரையும் யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கும் எங்களுக்கு நேரம் இருக்காது இல்லையா? சரி, ஞாபகம் இருக்கிற குறைவாக இருக்கும் யாருக்கும். யார் மனிதராக பிறந்தால் மறதி கட்டாயம் இருக்கத்தான் வேணும். ரைட். சரி, இன்றைய நாளில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி வாழ்த்திருக்காங்க. அதோட சேர்ந்து நாங்களும் வாழ்த்துறோம். நாங்கள் வந்து லவ் சர்ப்ரைஸ் டெலிவரியில் வந்திருக்கோம் யாழ்ப்பாணத்தில். நன்றி. எங்களுக்கு இவ்வளோ நேரம் ஒத்துழைச்சதுக்கும் நன்றி.